Hello all, வணக்கம். Welcome to our cook with ganya YouTube channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான அப்பள குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 5 அப்பளத்தை வந்து எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சைடில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு நான்ஸ்டிக்கில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 10லேருந்து 12 பல் பூண்டை வந்து தோலை உரிச்சிட்டு அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று வந்து நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் தான் இருக்கும், சின்ன வெங்காயம் கிடைக்காது. ஸோ அதனால் நான் சின்ன வெங்காயம் சேர்க்கலை. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 தக்காளியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ 2லேருந்து 3 நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் வந்து நல்லா குழைய வேகணுன்றதுக்காக நான் வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பை வந்து இப்போவே வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமேட்டு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 3 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து ஒரு கிண்ணம் வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்து 2லேருந்து 3 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ ஒரு எலும்புச்சம்பள அளவு புளியை வந்து நான் தண்ணியில் கரைச்சி அதையும் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா குழம்ப வந்து வேக விட்டுக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க.
Please like and subscribe.
இப்போ இது கூடவே வந்து அரை கப் அளவு தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன கிண்ணத்தில் எடுத்துருக்கனால உங்களுக்கு முக்கால் அளவு தெரியுது. ஒரு நார்மலான ஒரு கிண்ணம் பெருசாக இருக்கும் இல்லையா, அந்த கிண்ணத்தில் அரை கப் அளவு வந்து சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் வந்து நல்லா வேக விட்டிங்கன்னா இந்த மாதிரி குழம்பு வந்து ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அதே மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்து நம்ம அப்பளம் வந்து பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம கையால் வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் கேஸை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு அப்பளத்தை வந்து கையால் இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக வந்து சேர்க்காதீங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு சைஸ் பெருசாக இருக்கிற மாதிரி உடச்சி வந்து சேர்த்துக்கோங்க.
நான் 2லேருந்து 3 அப்பளத்தை வந்து நான் உடச்சி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான அப்பள குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இந்த குழம்புக்கு வந்து வறுவலோ அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது பொரியல் எதுவுமே வந்து தேவையில்லை. ரைஸ் கூட இந்த குழம்பு வச்சு டைரெக்டாக சாப்பிடலாம். சூப்பராக இருந்தது. வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த ரெசிபியை வந்து நீங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் cook with ganya YouTube சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் வந்து ஆல் அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் தான் என்னோடய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வந்து தூவி விட்டுக்கோங்க. சூப்பரான அப்பள குழம்பு ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்களே தவிர சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.
Please like and subscribe.
Please like and subscribe.
Bye. Bye Karki.
Bye.